ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிளாக் பீட்டல் கருவாச்சியும் குட்டி போட்டுருச்சு. இது வந்து என்ன குட்டி போட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 13/7/2025. நம்ம இதை மேட் பண்ண டேட் வந்து பார்த்திங்கன்னா 13/2/2025 நம்ம மேட் பண்ணிருந்தோம். கரெக்டாக 150 நாள் ஆயிருக்கு. 150 நாளில் குட்டி போட்டிருக்கு. குட்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டை குட்டி போட்டிருக்கு. ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இது எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு குட்டி தான் போடும். ஆனால் குட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டு தெளிவாக பிளாக் பீட்டலில் ஃபீமேல் குட்டி போட்டிருக்கு. குட்டியோட லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4200 4200 சம்திங் இருந்துச்சு. நம்மக்கிட்ட இருக்கிற இப்போ பிறந்திருக்க குட்டிகளில் நல்ல ஒரு வெயிட்டான குட்டினா அது இதுதான். நம்மகிட்ட நம்ம பாபர் கடாய் வந்து பிறந்திருக்கும் போது கிட்டத்தட்ட 4800 இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4200 இந்த குட்டி நமக்கு பிறந்திருக்கு. நம்ம வந்து இதுக்கு வந்து மேட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உமர் தலைச்சேரி கடாயத்தை நம்ம மேட் பண்ணிருந்தோம். அப்படி இருந்தும் கூட அது தாயை போலவே குட்டி பிறந்திருக்கு.